சம்பந்தம் இல்லாத விஷயத்தில் குழப்பத்தை உருவாக்காதீங்க, இந்த மாதிரி தங்கமயில் கிட்ட பயங்கர கண்டிப்போட கதிர் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ அது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். இந்த டியூஷன் விவகாரத்தை பாண்டியன் கிட்ட தங்கமயில் போட்டு கொடுக்குறாங்க. இதை தொடர்ந்து டியூஷன் எடுத்து தன்னை ராஜியோட ஃபேமிலி முன்னால் அவமானப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா ராஜியை பாண்டியன் கத்திடுறாரு. இந்த விஷயத்தில் ராஜி மட்டும் இல்லாமல் கதிர், கோமதி, பழனிவேல் இந்த மாதிரி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பாண்டியன் பயங்கரமாக திட்டிடுறாரு. இனி இந்த வீட்டில் டியூஷன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய முடிவை பாண்டியன் சொல்ல, இதனால் தங்கமயில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. தன்னால் எல்லாருமே திட்டு வாங்கினதுனால ராஜி பார்த்தீங்கன்னா அழுதுபடியே எல்லார்கிட்டையுமே போயிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. ஆக்சுவலாக ராஜி டியூஷன் எடுக்கிறதுனால தன்னுடைய குடும்ப கௌரவம் குறையும் அப்படிங்கிற மாதிரியாவும், எதிர் வீட்டில் உள்ள ராஜியோட குடும்பத்தினர் அதை அவமானமாக பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் தங்கமயில் பாண்டியன் கிட்ட எக்குத்தப்பா சொல்ல, இதனால் பாண்டியனோட கோபம் பார்த்தீங்கன்னா தலைக்கிறது. தாங்கிட்ட சொல்லாமல் ராஜி இந்த வேலையில் ஈடுபட்டது குறித்து அவர் ஆத்திரத்தோட குடும்பத்தில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே பயங்கரமாக கத்துறாரு. இந்த குடும்பம், இந்த வீடு எல்லாத்தையுமே நான் கஷ்டப்பட்டு உருவாக்கினேன், இதில் எல்லாரும் நாட்டாம செய்ய வேண்டாம், இந்த மாதிரி கதிரை பார்த்து அவர் சொல்கிறாரு. மேலும் அவங்க அவங்க சொந்தமாக முடிவெடுக்கணும் அப்படின்னா அது அவங்க தனியாக போய் கஷ்டப்பட்டு வீடு கட்டி அதுக்கப்புறமா அதை செஞ்சுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியாவும், இந்த வீட்டில் நான் தான் எஜமான், என்னோட விருப்பப்படி தான் எல்லாமே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் பாண்டியன் சொல்லிடுறாரு. இந்த நிலையில தான் தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா எல்லார்கிட்டையுமே சொல்லி வைக்கும்படியாகவும் கோமதிக்கும் பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்துட்டு அறிவுறுத்துறாரு. இந்த வீட்டில் டியூஷன் எடுக்கிறது குறித்து இனி யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரியாவும் பாண்டியன் சொல்ல, இதை எதிர்பார்க்காத தங்கமயில் பயங்கரமாக நிம்மதி அடைகிறாங்க. இந்த நிலையில பாண்டியன் போன உடனேயே ராஜி தன்னுடைய மாமியார் அண்ட் பழனிவேல் கிட்ட போயிட்டு அழுகையோட பேசுறதா பேசுகிறாங்க. தன்னால் எல்லாரையுமே மாமா திட்டிட்டாங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரியாவும் ராஜி சொல்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற கதிர் தன்னுடைய மாமா கிட்ட தன்னுடைய அப்பா மட்டும்தான் வீடு கட்டி பெரிய ஆளாக இருக்கிறாரா, நானும் இதை விட பெரிய மாளிகையாக கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாரு. இந்த நிலையில தான் கதிரோட அப்பா சொன்னதையெல்லாம் உத்வேகமாக எடுத்துக்கிட்டு முன்னேறி காட்டுமாறு பழனிவேலுமே கதிர்கிட்ட சொல்கிறாரு. இந்த நிலையில தான் கதிர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேலைக்கு கிளம்புற. அப்போது அவரை பார்த்து தங்கமயில், இந்த ஓட்ட பைக்கை வச்சுக்கிட்டு போறீங்களே, இந்த பைக் உங்களுடைய ஃப்ரெண்டோடது தானே அப்படிங்கிற மாதிரியா சரவணன் சொன்னதா கதிர்கிட்ட சொல்கிறாங்க. இந்த ஓட்ட பைக்கை எடுத்துக்கிட்டு போகிறத விட அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு அவரோட வண்டி எடுத்துக்கிட்டு போகலாமே அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் சொல்கிறாங்க. நான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட வண்டியை தான் ஓட்டிட்டு போகிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் சீக்கிரமே புது பைக்கு வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரியாவும் அதைத்தான் என்னுடைய அப்பாவும் விரும்புவார் அப்படிங்கிற மாதிரியா கதிர் சொல்கிறாரு. ராஜி அப்படி இல்லைன்னா அம்மா அப்பா கிட்ட பேசியிருப்பாங்க, இதுக்கு இடையில நீங்கள் ஏன் நுழைஞ்சு குழப்பத்தை ஏற்படுத்தினீங்க அப்படிங்கிற மாதிரியா Thangamayil கிட்ட கோவப்படுறாரு. இதனால் கண் கலங்கினபடியே தங்கமயில் நான் குழப்பத்தை ஏற்படுத்துறதா சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதுக்கு பதிலளிக்கிற கதிர், மற்றவங்களோட விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது எல்லாருக்குமே நல்லது அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் கிட்ட சொல்லிடுறாரு. ஸோ இதோட இந்த எபிசோட் வந்துட்டு முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.